Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் திமுகவை வீழ்த்தி தேசிய ஜனநாயக கூட்டணியை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனிடம் பிரதமர் modi அவர்கள் அறிவுரை சொன்னதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அதுக்கு வாய்ப்பே இல்லைங்க, வாய்ப்பே கிடையாது. இந்த வாட்டியும் dmk தான் வரும், வாய்ப்பே இல்லைங்க. அவங்க சொல்லுவாங்க, வாய்ப்பே கிடையாது. தமிழ்நாட்டில் அவங்க வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்க, அதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. எது வச்சு தமிழ்நாட்டில் வந்து ஒன்று ஏடிஎம்கே வரும், இல்லை dmk வரும், வேறு எந்த கட்சியும் வர்றதுக்கும் வாய்ப்பு இல்லை.
ஸ்டாலினுக்கோ திமுகவுக்கோ மற்ற இப்போ செய்யக்கூடிய ஆட்சியாளருக்கோ பயம் இல்லை. இருபத்தாறில் அவங்க தான் திரும்ப மினிஸ்டர் சிஎம்மாக வர போகிறாரு மக்கள் ஆதரவோட.
இல்லை, அவர் தான் இன்றைக்கி வின் பண்ணும்போது அவர் தான் இந்த அரசியலில் அவர் தான் வின் பண்ணுவார் ஸ்டாலின். அது பாஜக வந்து அந்த மாதிரி இது பண்ணுது. இங்கே சென்னையில் வர முடியாது அவங்களாம்.
நிச்சயமாக இருக்குது மேடம். ஏன்னா அதிகமான அளவு பெண்களுக்கு நிறைய அவங்க சலுகை பண்ணியிருக்காங்க. பஸ்ஸில் போகிறதுக்கு ஒரு டைம் நான் ஒன்று ஃபஸ்ட்டு. ஏன்னா நடுத்தர மக்கள் நிறைய இந்த வேலை செய்கிறவங்கன்னா பஸ்ஸில் தான் வராங்க. அவங்களுக்கு ஆயிரரூபா குறைஞ்சது. அது இந்த ஆயிரரூபா ஒன்று மிச்சம். ரெண்டாவது ஆயிரம் மாதம் ஒன்று கொடுக்குறார், ரெண்டாயிடுச்சு. அதுக்கப்புறம் ரேஷன் ஆல்ரெடி நிறைய இருக்குது. இது மாதிரி பெண்களுக்கு அதிகமான சலுகை கொடுத்துருக்காரு. அதனால் நிச்சயமாக பெண்கள் ஓட்டு கிடைக்கும். மீண்டும் அவர்கள் திமுக திமுக ஆட்சி அமைத்துக்கு உறுதியாக இருக்குது. கண்டிப்பாக அமைக்கும் தான். அதான் சொன்னேன், பெண்கள் ஓட்டு நிச்சயமாக இருக்குது. பெண்கள் நிறைய சலுகை கொடுத்துருக்காரு. பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் பாருங்கள், ஒரு மாதத்துக்கு ஆயிரம் ரூபாய் வருது. பஸ்ஸுக்கே ஆயிரம் ரூபாய் மிச்சம் ஆகுது. ஒரு ஆயிரம் ரூபாய்னா குடும்ப செலவுக்கு பாருங்கள், நடுத்தர மக்களுக்கு ஆயிரம் ரூபாய் ஆகுது. நீங்கள் மளிகை சாமான் வாங்கினாலும் ஆயிரம் ரூபாய் ஆகுது. ரேஷன் உங்களுக்கு ரேஷன் கிடச்சிக்குது. அதனால் குடும்ப செலவு மூணு பேர் இருக்காங்களும் அவங்களுக்கு தாராளமாக மளிகை செலவுலேருந்து அரிசிலேருந்து எல்லாம் இருக்குது. போதாததுக்கு அவங்களுக்கு வேலைக்கு வர்றாங்க. அதனால் பெண்கள் ஓட்டு நிச்சயமாக dmk கொண்டு மேலும் பல சலுகைகளும் கொடுக்க தயாராக இருக்கார். பெண்களுக்காக இன்னும் நிறைய கொடுக்குறது. அதனால் நிச்சயமாக பெண்கள் ஓட்டு அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
நிலை அதாவது நிலை நிற்க முடியாது. ஏன்னா அண்ணா வந்து நான் வந்து வந்து அண்ணனை வந்து லைக் பண்ணுறேன். யார் திருமாவளவனை லைக் பண்ணுறேன். அவர் சொல்கிற ஒரு ஒரு வார்த்தையும் கணீர் கணீர் இருக்கும். ஆனால் என்னன்னா அவரெல்லாம் வந்து வந்து நிலை நிற்க மாட்டாங்க. இருக்கிறது உண்மை தான். அதாவது modi யுடைய அரசியல் வந்து ஒன்றுமே இல்லை மேடம். அதை செய்கிற, இது செய்கிற, இது செய்கிற, அதை செய்கிறேன்னு என்ன செஞ்சான்? ஒன்றுமே இல்லையா.
அவருக்கு தமிழ்நாட்டுக்கு கொடுக்கணுன்ற எண்ணமே கிடையாது. நம்மளுடைய வரி பணத்தை அவர் வச்சுன்னுக்கிறாரு. நியாயமா? இப்போ கேஸ் போட்டு ஜெயிச்சுக்கிறாரு யார்? தளபதி. அது உன்னால தானே. இது எல்லா மாநிலத்துக்கும் போகுது இல்லை, எல்லா மாநிலத்துக்கும் தெரியுது இல்லை. எல்லா மாநிலமும் என்ன பண்ணுறாங்க? இவரை ஃபாலோ பண்ணுறாங்க. நீ வந்து அதை பண்ணியிருந்தேன்னா உனக்கு கிடச்சிருக்கும். நீ அது பண்ணல, அதனால அது பிரயோஜனமே கிடையாது. ஏன் விரும்புகிறாங்க? எங்களுக்கு ரெண்டு மொழி தான், மூணாவது மொழி எதுக்கு? ரெண்டு மொழியிலே நாசாலேயே கொளுத்துறாங்க. ஆமாம், வெளியுறவுத்துறை அமைச்சர் யார்?
நம் நாட்டுக்காரு ரெண்டு மொழியிலே கொளுத்துறாரு. ஆ நல்லா நினச்சி பார்த்தா நிர்மலா சீதாராமனே நினச்சிருக்கணும். அந்த மாதிரி அவன் நினைக்கல, வேஸ்ட்டு. இருமொழி கொள்கை தான், ஸ்டாலின் தான், மீண்டும் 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 தளபதி தான்.
எதனால மீண்டும் ஸ்டாலின் தான் வருவாருன்னு நீங்க சொல்றீங்க?
எவ்வளோ செஞ்சுக்கிறாருங்க, எவ்வளோ செஞ்சுக்கிறாரு எல்லாம் சொல்லணுமா? சொன்னால் தான் தெரியுமா என்ன? அப்படிலாம் அவர் தான் சொல்கிறாரு, சொன்னால் தான் செய்யணும்னு அவசியமே கிடையாது. மக்களுக்கு எல்லாம் புரியும், க்ளீனாக புரியும்.
இல்ல,
திமுக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது.
ஏ- அவர் அப்படி என்ன செஞ்சுட்டாங்க மக்களுக்கு நல்லதா?
ஏ கேரண்டி ஷூர். இல்லை, மக்கள் நல்லா தான் செய்திருக்காங்க, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. மக்கள் நல்லா தான் செய்திருக்காங்க. இந்த பஸ்ஸில் ஃப்ரீயாக ஓடுது, லேடிஸுங்கெல்லாம் வந்து ஃப்ரீயாகவே போயிட்டு ஃப்ரீயாகவே வராங்க, வேலைக்கு போயிடுவாங்க. இப்போ வந்து தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா முக்கால்வாசி பேர் வேலைக்கு போகிறது லேடிஸ் தான், ஜென்ஸு கம்மி தான். புரியுதுங்களா?
ரெண்டு மூணு விஷயம் இல்லைங்க, அவர் எல் நிறைய விஷயம் பண்ணிக்கிறார். அவர் போய் ரெண்டு மூணு விஷயம்னு சாதாரணமாக சொல்லிட்டீங்க. நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிறாரு. ரெண்டு மூணு விஷயத்தில் சுருக்கிடக்கூடாது அவரை. ஆமாம், அவர் வந்து அப்பான்ற அளவுக்கு வந்துட்டாங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு காட் ஃபாதர் அப்பா அவர் தான்.
ஆமாம், இப்போ நான் சொன்னேன்னா, இப்போ நண்பன் சொன்னேன், அவர் பெண்களுக்கு சொன்னார், குடிச்சிச்சு. அப்போ இல்லை, அவருக்கு சொன்ன அவருக்கு சொல்லாததெல்லாம் ஒன்று சேர்ந்துருக்கார். ஸ்டாலின் பெண்கள் தான் சொல்லாது. அந்த ரெண்டு ரூபா பாஸ் இந்த அது வந்து முதல் சைன் அதுக்கு தான் போட்டார்.
ம்.
பெண்களுக்கு இலவச டிக்கெட் கொடுத்தாரு. அது வந்தோன்னு அவர் சேர்ந்தார். இந்த ஆயிரம் ரூபா அது அதே மாநில பெண்களுக்கு அவர் சொல்லாததுன்னா சேர்ந்திருக்கார் பெண்களுக்கு.
ம்.
அதனால் அவர் உழைப்பு நிலை இருக்கார். அதனால் அந்த சுயநிலை இல்லை. ஸ்டாலின் வந்து நல்லா பேர் வாங்கிட்டே இருக்கலாம். இப்போ வந்து மீண்டும் முதலமைச்சர் மீண்டும் அவர் பேங்கணும் அவசியம் இல்லை. ஆனால் நல்லா க நல்லா ஆட்சி இருக்குது அவரது. தமிழ்நாட்டில் ரொம்ப ஒற்றுமையாக இருக்க, மத சார்பையோ எதுவுமே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இல்லை. வடநாட்டிலேயாவது கொஞ்சம் இருக்குது, மத சார்பு முஸ்லீம் அது இதுன்னு நிறைய இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முஸ்லீமுடைய சரி எல்லாம் சரி, ஸ்டாலின் ரொம்ப நல்லா நடந்துக்கிறார். தமிழ்நாட்டில் அமைதியான ஆட்சி வர நடத்துகிறார். எந்த ஒரு எந்த இது பாருங்கள், இந்த நாலு வருஷத்தில் எங்கேயும் ஒரு மத கலவரமோ எதுவுமே இல்லை. வர்றதுக்கு சான்ஸே அவரும் இல்லை. இத்தனை வர்றதுக்கு வந்திருக்கலாம். ஆனால் எல்லாத்தையும் அவர் அமைக்கி அது நல்ல மாதிரி நடத்துகிறார்.
அவங்களுக்கு dmk சோ தோத்தாலும் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அஞ்சு வருஷம் ஆண்டுட்டாங்க, மாறி மாறி தான் இருக்குது. அது பெரிய பாதிப்புக்கு dmk க்கு வராதுன்னு நான் நினைக்கிறேன். இவங்களுக்கு பாதிப்பு இருக்குது, வரணுங்கிற ஒரு கட்டாயம் வந்து bjp க்கும் ஏடிஎம்கேக்கு இருக்குது. ஒரு ஏன்னா ஒரு பெரிய கட்சி இருக்கிறது வந்து அது அம்மாவுக்கு அப்புறம் இவங்க வந்து கொஞ்சம் லூஸ் பண்ணியிருக்காங்க. அதை தக்க வச்சுக்கிறதுக்காக ஏதாவது பேசுகிறது தான் அது அரசியல். அது bjp க்கு வந்து எப்படியாவது தமிழ்நாட்டில் வந்துடணும், சவுத்தில் வந்துடணுங்கிற ஒரு இருக்குது. பட் அவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகளும் இல்லை. ஏதோ அண்ணாமலையெல்லாம் வச்சு ஏதோ குழப்படியெல்லாம் பண்ணாங்க, ஒன்றும் முடியல. பட் அண்ணாமலையை மாற்றணுங்கிற ஒரு கடுமையான குரல் இங்கே இருந்திருக்கு. ஸோ அதனால் மாற்றிட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து மக்களுக்கு ரொம்ப சில கவனமாக பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். ஸோ இவ்வளோ குழப்பங்கிறதுக்கு இருப்புக்கு இருக்குங்கிறதுக்கு இதெல்லாம் உதாரணம் நமக்கு. அதனால் bjp ஏதாவது வந்து பண்ணிவிட்டு, ஏன்னா ரெண்டு பெரிய கட்சிகளில் dmk வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால ஏடிஎம்க்கு கொஞ்சம் வீக்காக இருக்கிற மாதிரி நினச்சி அந்த கட்சியை வந்து எல்லா மாநிலத்திலையும் மற்ற மாநிலங்களில் இந்தியாவில் பண்ணியிருக்கிறாங்க. மகாராஷ்டிரா, பீகார், அந்த மாதிரி எல்லா மாநிலங்களையும் சில பண்ணி டெல்லி எல்லாம் பண்ணியிருக்காங்க. இப்போ பண்ணியிருக்கிறதுனால இவங்க ஏதாவது பண்ணிவிட்டு இவங்க கட்சியை வளர்க்குறதுக்கு தான் ஸ்ப்ளிட் பண்ண பார்க்குறாங்க. மற்றபடி இன்னும் கூட்டணி தீர்மானம் பண்ணுறதை வச்சு தான் இன்னும் டஃப் இருக்கும்.
ஒரு காலமும் வந்து பாஜக ஏற்ற மாட்டாங்க.
எடப்பாடி தனியாக நின்னா கூட ஏதாவது ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். bjp வந்து யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க.
வருமானத்துறை மூலமாக அமலாக்கத்துறையிடமிருந்து தன்னுடைய கட்சி அம் பழைய அமைச்சர்களை காப்பாற்ற வேண்டும், கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு கூட்டணி சேர்ந்திருக்கிறார்கள். வேற ஒன்றும் இல்லை. இது சாதாரண மக்களுக்கே தெரியும். அரசியல் தெரிந்த சாமானிய மக்களுக்கும் இது தெரியும்.
ஆமாம், இப்போ நான் சொன்னேன்னா, இப்போ நண்பன் சொன்னேன், அவர் பெண்களுக்கு சொன்னார், குறைச்சிச்சு. அப்போ இல்லை, நான் அவருக்கு சொன்ன அவருக்கு சொல்லாததெல்லாம் ஒன்று சேர்ந்துருக்கார். ஸ்டாலின் பெண்கள் தான் சொல்லாது. அந்த ரெண்டு ரூபா பாஸ் இந்த அது வந்து முதல் சைன் அதுக்கு தான் போட்டார். பெண்களுக்கு இலவச டிக்கெட் கொடுத்தாரு. அது வந்தோன்னு அவர் சேர்ந்தார். இந்த ஆயிரம் ரூபா அது அதே மாநில பெண்களுக்கு அவர் சொல்லாததுன்னா சேர்ந்திருக்கார் பெண்களுக்கு. அதனால் அவர் உழைப்பு நிலை இருக்கார். அதனால் அந்த சுயநிலை இல்லை. ஸ்டாலின் வந்து நல்லா பேர் வாங்கிட்டே இருக்கலாம். இப்போ வந்து மீண்டும் முதலமைச்சர் மீண்டும் அவர் பேகணும் அவசியம் இல்லை. ஆனால் நல்லா க நல்ல ஆட்சி இருக்குது அவரது. தமிழ்நாட்டில் ரொம்ப ஒற்றுமையாக இருக்க, மத சார்பையோ எதுவுமே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இல்லை. வடநாட்டிலேயாவது கொஞ்சம் இருக்குது, மத சார்பு முஸ்லீம் அது இதுன்னு நிறைய இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முஸ்லீமுடைய சரி எல்லாம் சரி, ஸ்டாலின் ரொம்ப நல்லா நடந்துக்கிறார். தமிழ்நாட்டில் அமைதியான ஆட்சி வர நடத்துகிறார். எந்த ஒரு எந்த இது பாருங்கள், இந்த நாலு வருஷத்தில் எங்கேயும் ஒரு மத கலவரமோ எதுவுமே இல்லை. வர்றதுக்கு சான்ஸே அவர் இல்லை. இத்தனை வர்றதுக்கு வந்திருக்கலாம். ஆனால் எல்லாத்தையும் அவர் அமைக்கி அது நல்ல மாதிரி நடத்துகிறார்.